சொல்லுங்க உமர்.
இல்ல, இப்ப நான் கேட்க வந்த கேள்விக்கும் இப்ப ஹஜரத் சொன்ன பதிலுக்கும் ஓரளவு கரெக்டாக தான் இருந்தது.
சரி
இப்ப என்ன கேள்வின்னா, ஒரு மாற்று கருத்து சகோதரர் வந்து ஒரு ஹதீஸ் பேனரை பார்த்துட்டு அவுலியாக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா இவங்க தான் அவுலியாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
சரி
அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம வந்து இப்ப நாகூர்ல அடங்கிற சாகுல் பாதுஷா தான் அவுலியா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து என்ன அடையாளம் சொல்றது?
சரி, இப்போ இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவரை குறிப்பிட்டு இவர் நல்லடியார் என்று சொல்ல முடியும் அப்படிங்கிறத நாம் ஹதீஸ்களே பார்க்குறோம்.
சரி.
எப்படின்னு கேட்டால், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒரு ஜனாசா போகுது, சஹாபா பெருமக்கள் புகழ்ந்து பேசுகிறாங்க, வஜபத் கடமையாகிவிட்டது அப்படின்னாங்க நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்புறம் ஒரு ஜனாசா போகுது, அப்போ சஹாபா பெருமக்கள்லாம் குறை பேசுனாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வஜபத் கடமையாகிவிட்டதுண்டு. அப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யார சொல்லலாம் முன்பும் கடமையானது நீங்கள், இப்போதும் கடமையானது நீங்கள், என்ன கடமையானது? இப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, முன்பு போன ஜனாசாவை புகழ்ந்து பேசினீங்கள் அவங்க நல்லவங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு சொர்க்கம் கடமையானதுன்னு சொன்னேன். ரெண்டாவது போன ஜனாசாவை குறை சொன்னீங்கல்ல, அதனால நான் நரகம் கடமையானதுன்னு அப்படி சொல்லிட்டு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு சொல்றாங்க, அன்தும் சுஹதா உல்லா ஃபில் அர்த், நீங்கள் இந்த மண்ணுலகில் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள். வஃபி ரிவாயத்தின் இன்னொரு அறிவிப்பில் அல் மூமினூன் சுஹதா உல்லா ஃபில் அர்த், இறை நம்பிக்கையாளர்கள் இந்த மண்ணுலகில் அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த ஹதீஸு புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்க, மூமின்கள் சேர்ந்து இவர் நல்லவர் என்றால் நல்லவர் தான். இது நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஏன் சாபா பெருமக்கள் புகழ்ந்து பேசின உடனே சொர்க்கம் கடமையானதுன்ட்டாங்கல்ல, காரணத்தையும் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள் என்று. அப்போ மூமின்கள்லாம் சேர்ந்து ஒருவரை தீயவர் என்றால் அவர் தீயவர் தான். மூமின்கள்லாம் சேர்ந்து இவர் வழிகெடுக்கக்கூடியவர், இவர் குழப்பம் செய்யக்கூடியவர், இந்த மூமின்கள்லாம் சேர்ந்து சொன்னால் அவர் குழப்பம் செய்யக்கூடியவர் தான். மூமின்கள்லாம் சேர்ந்து இவர் நல்லவர் அப்படின்னு சொன்னால் அவர் நல்லவர் தான். இதை நம்ம சொல்லலை, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இந்த மண்ணுலகில் அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. அப்போ நாமெல்லாம் மூமின்கள்லாம் சேர்ந்து நாகூர் ஷரீஃபிலே வாழுகின்ற ஷாஹ் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இறை நேசர் என்று மூமின்கள் எல்லாம் சொல்கிறோம் என்றால் அவர்கள் இறை நேசர் தான். ஏன் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, மூமின்களே நீங்கள் அல்லாஹ்வின் சாட்சியாளர்கள் மண்ணுலகில், நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படித்தான் மூமின்கள்லாம் சொல்றோம், அதனால அவர்கள் நல்லடியாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.
இது என்ன?